அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான பரங்கிக்காய் பச்சடி செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே பார்ப்போம் செய்முறையை. அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். ஒரு கடாயை வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பும் கடுகு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே காய்ந்த மிளகாய் 3 கிள்ளி போட்டுக்கின்னு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிள்ளையே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பரங்கிக்காய் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ பச்சடிக்கு வந்து துருவியும் போடலாம். நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வெந்து மசிச்சு விட்டுக்கலாம். அதனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பரங்கிக்காவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும், வதக்கி விடணும். அதுக்கு முன்னாடி என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முழுமையாக எனது வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு, இது இனிப்பு பச்சடியாக இருக்கிறதுனால உப்பு வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 டம்ளர் அளவுக்கு வாட்ரு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது மூடி போட்டு மூடின்னு. இப்போ வந்து இவங்க நல்லா வெந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம நல்லா மசிச்சு விடுன்னு, மசிச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இப்போ வந்து இனிப்பு வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஜீனி சேர்க்க வேண்டாம். லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து தேங்காய் துருவலை சேர்க்க போகிறோம். இப்போ வந்து சர்க்கரை 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கோம். சர்க்கரை சேர்க்கும் போது அதோடய சுவை வந்து கூடுதலாக இருக்கும். ஜீனி சேர்த்தா அந்த அளவுக்கு சுவை இருக்காது. அதனால் ஜீனியும் சேர்க்கக்கூடாது. வெள்ளை சுகர் வேண்டாம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை. இது நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா அந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு நம்ம வந்து நல்லா மசிச்சு விடணும். இது வந்து காரம் இனிப்போட அவ்வளோ சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் துருவலை போட்டுடணும். தேங்காய் துருவலை எவ்வளோ போடணுன்னா தேங்காயில் பாதி துருவி போட்டுக்கணும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அருமையாக பரங்கிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.